தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் சுதேசி இணையதள தொலைக்காட்சி.
தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் சார்பில் எங்களது மதுரை மண்டலம் தலைமையில் இங்கே நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாடு மதுரை மாவட்ட பழைய இரும்பு மொத்த வியாபாரிகள் சங்கம் மற்றும் கிழக்கு மாவட்ட சங்கங்கள் வந்து புதுசாக எங்கள்கிட்ட இணைஞ்சிருக்காங்க. பல தீர்மானங்களை இந்த இடத்துல நாங்கள் சொல்லியிருக்கோம். அதாவது இப்போ சமீபத்தில் அரசாங்கம் வாடகைக்கு வாடகைக்கு குடியிருக்கின்ற ஒவ்வொரு கடைக்காரங்களும் ஒரு பத்தாயிரம் ரூபா வாடகை இருக்குன்னாச்சுன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா ஜிஎஸ்டி கட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ புதுசாக ஒரு சட்டம், அதாவது இந்த ஆன்லைன் வர்த்தகம், அந்நிய முதலீடு இவங்களெல்லாம் வளர்க்குறதுக்கு இந்த படித்து வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் தவறான கொள்கையை அரசாங்கத்துக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று, இந்த வாடகைக்கு குடியிருக்கிறவனும் ஜிஎஸ்டி கட்டணும், நீ பத்தாயிரம் ரூபா வாடகை கட்டுறேன்னா நீ ஜிஎஸ்டி கட்டணும் ஆயிரத்தி எட்நூறுரூவா அப்படிங்கிற ஒரு கொடுங்கோல் சட்டத்தை இப்பொழுது போட்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சட்டத்தை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய அளவில், அதாவது ஜிஎஸ்டி என்பதே உணவுப் பொருளுக்கு ஜிஎஸ்டி இருக்கக்கூடாது, சர்வீஸுக்கு ஜிஎஸ்டி இருக்கக்கூடாது அப்படிங்கிற கொள்கையில் இருந்து கொண்டு இருக்கிற நாங்கள் இப்போ புதுசாக இதையும் சேர்த்து எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆகவே இதை எதிர்த்து விரைவில் வருகின்ற டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி எங்களது மாநில பொதுக்குழு கூட்டம் கோயம்புத்தூர் நடக்கிறது. அந்த கோயம்புத்தூர் பொதுக்குழுவில் ஒரு மாநிலம் தழுவிய அளவில் கடையடைப்பு நடத்த இருக்கிறோம் என்பதை அந்த பொதுக்குழுவிலே நாங்கள் அறிவிப்போம் என்பதை உங்கள் வாயிலாக இந்த அரசுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த ஜிஎஸ்டி வரிங்கிறத எங்களுக்கு அது ஒரு புதுசு. இந்த வரி கொண்டு வரும்போதே மத்திய சர்க்கார் எங்களுக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்தாங்க. ஏன்னா இந்த ஏன்னா எங்களுக்கெல்லாம் இந்த வரவு செலவு கணக்குகள் கம்ப்யூட்டர்லாம் தெரியவே தெரியாது இன்னைய வரைக்கும். உங்களுக்கு நீங்கள் சம்மதிக்கிற வரைக்கும் விதிவிலக்கு கொடுக்குறோன்னு சொன்னாங்க. ஆனால் பாருங்கள், இப்பவும் அஞ்சு வருஷத்துக்கு முந்தின கணக்கை கொண்டா கொண்டான்னு சொல்லி ஒவ்வொரு கடைக்காரங்களையும் அப்படியே கசைக்கு பிழியக்கூடிய ஒரு கொடுமையான சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு. அதையும் இந்த அரசு எங்களது பேரவை எதிர்த்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்கிறோம். அதே போல் இந்த கழிவுப் பொருட்கள், இரும்பு பொருள், இதுக்கும் பதினெட்டு சதவீதம்னா இந்த வரின்னா என்னன்னு தெரியாதவங்ககிட்டலாம் பதினெட்டு சதவீதம் கட்டு இருபது சதவீதம் கட்டுன்னா ஒரு அர்த்தம் இல்லாமல் இருக்குது. இந்த சதவீத வரியே ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் தான் இருக்கணுங்கிறத நாங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதையும் வரு வற்புறுத்தி இந்த தீர்மானத்தை இங்கே போட்டிருக்கோம். அதே போல் அர இப்பொழுது ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மின் கட்டணத்தை குறைப்போம், மின் கட்டணத்தை மாதத்துக்கு ஒருக்கா அளவிடுவோம்னு சொன்னாங்க. ஆனால் பாருங்கள், இன்னும் அதை பண்ணலை. ஆனால் மூணு தடவை மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்காங்க. அதையும் கண்டிச்சு பண்ணுறோம். அதே போல் சுங்கச்சாவடி, நீங்கள் இப்போ செய்தியாளர் உங்களுக்கு நான் ஒரு வேடிக்கையான சமாச்சாரம் சொல்கிறேன். திருச்சியிலேருந்து கரூர் பக்கம் போகிற பாருங்கள், ஒத்த அடி ஒத்த அடி ரோட்டில் கூட ஜிஎஸ்டி வாங்குறாங்க, இந்த சுங்க கட்டணம் வாங்குறாங்க. எதுக்கு சுங்க கட்டணம், என்ன பண்ணுறதுக்கு சுங்க கட்டணங்கிறது ஒன்றுமே புரியல. இந்த சுய தொழில் செய்யக்கூடியவர்களை ஒரு கொத்தடிமையாக நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களது தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை நோக்கம். கேளுங்க.
ஆ இப்போ பெட்டி கடையிலலாம் கூலிப்பு கணேஷ்லாம் விற்கிறாங்க. கூலிப்பு கணேஷ் கோயிலா
ஆ கணேசன், ஆ
நீதிமன்றம் தடை வச்சிருக்கு. இப்போ சங்கத்து சார்பில் இந்த பெட்டி கடை வச்சிருக்கெல்லாம் விற்கக்கூடாதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்கீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக நாங்கள் இப்போ அதாவது வந்து இந்த கஞ்சா, இந்த போகையில் போ என்ன புகையில பொருள், இதெல்லாம் அரசு தடை விதிச்சிருக்கு. எங்கள் சங்க உறுப்பினர்கள் யாரும் அந்த தொழில் செய்ய மாட்டாங்க. இப்போ நாங்கள் கூட இப்போ இந்த கஞ்சா விற்கிறவன், அந்த கடத்தி போதைப் பொருள் விற்கிறவன்லாம் நம்ம நாட்டில் தொழிலதிபர் ஆயிடுறான். ஆமாம், தொழிலதிபர் ஆயிடுறான். ஏதோ அத்தா அத்து முறிஞ்சுது அப்படின்னு எவனாவது ஒருத்தன் ஒன்று ரெண்டு வாங்கி வச்சு விற்றாச்சுன்னா அவனை சமூக விரோதின்னு போட்டு கடையை பூட்டி ஐம்பதாயிரம் ரூபா ஃபைன் போடுறான். ஒரு கடையில் வந்து இன்னைக்கு ஒரு ரவுடிசம் மாமூலே எதுக்கு கேட்குன்னா, அவன் கேட்குற போதைப் பொருளை கொடுக்கலன்னா உடனே ரவுடி, நான் கேட்குறேன் நீ கொடுக்க மாட்டியாடா, உடனே கத்தியால் வெட்டிடுறான். ஒரு சமூக அநீதி நடந்துக்கிட்டு இருக்கு இந்த இந்த வர்த்தகத்தால். இப்போ எங்களை பொறுத்த அளவுக்கு இந்த ஆன்சு இது புகையில பொருள் இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் இருக்குது. அவன் அவன் ஜிஎஸ்டி கோடிக்கணக்கில் கட்டி அந்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான். தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு இருட்டு அமைச்சிருக்கான். இருட்டு தமிழ்நாடு மட்டும்தான். இங்கே மட்டும்தான் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு திருட்டுத்தனமாக நடக்குது. நீ ஓப்பனாக பண்ணி விட்டு போயேன். இவ்வளோ பிராண்டி விற்கிற பத்து ரூபாய்க்கு பிராண்டி வாங்கி நூற்றம்பது ரூபாய்க்கு அரசாங்கம் விற்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் செய்தியை செய்தி தானே வெளியிடுறீங்க. நீங்கள் ஒரு குவார்டர் பாட்டில் பத்து ரூபா தான் அசல், ஆனால் நூற்றி எண்பது ரூபாய்க்கு அரசாங்கம் விற்கிறான். ஆனால் அதை ஓப்பன் பண்ணி விட்டு போயேன். இப்போ வண்டி ஓட்டுறவனு அவனு இவனு எல்லாருக்கும் தான் புகையில தேவைப்படுது, ஒதுக்கி வச்சுட்டு போகிறான். கஞ்சாவை தடை பண்ணு, அபீனை தடை பண்ணு. பெரிய பெரிய இன்னும் ஒரு ஒரு சிட்டிகை அந்த கோகைனா இந்த போதைப் பொருட்களை தடை பண்ணு வருது இல்லை, அதுதானே அரசு அதிகாரிகள் அதை தடை பண்ணு. தடை பண்ணதை தடை பண்ணாமல் அவனை தொழில் அதிபராக ஆக்கிடுற. நீ தடை பண்ணக்கூடாத பொருளை தடை பண்ணி எங்களை திருடனாக்குற அரசு கொள்கையை கைவிட வேண்டும்.
அதை விற்கணுன்றீங்களா?
கண்டிப்பாக அதை ஓப்பன் பண்ணி விடலாம். ஒன்று ஓப்பன் பண்ணி விட்டுறணுங்க. எல்லா மாநிலத்திலும் இருக்குது, பக்கத்தில் ஆந்திராவில் இருக்குது, பக்கத்தில் கேரளாவில் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி பூட்ட முடியும்? இப்போ தடையில் நாங்கள் விற்க மாட்டோம். இப்போ அரசு தடை விதித்திருக்கிறது, நாங்கள் விற்க மாட்டோம்.
ஆனால் வந்து விற்கிற கோரிக்கை வைக்கிறீங்க.
விற்பவர்கள் எங்கள் உறுப்பினர் இல்லை.
விற்கக்கூடாது. அது அதுக்கு முதல்ல விவசாயிகளுக்கு உதவுற கல் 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 வந்து எல்லா உலோகங்களுக்கும் வந்து இப்போ வந்து முன்னாடி வந்து எந்த விதமான மெட்டலுக்கும் கிடையாது.
பண்ணிவிட தேவனு பண்ண. அதனால்.
உலோகப் பொருளுக்கு வந்து இந்த ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி உண்டு, ஜிஎஸ்டி டிடிஎஸ்ங்கிறது கிடையாது. இப்போ போன பத்தாம் தேதியிலேருந்து ஜிஎஸ்டி டிடிஎஸ் ரெண்டு பர்சன்ட் யாரா ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு இன்வாய்ஸ் கிடையாதுங்க. ஒரு ஃபினான்சியல் இயரில் ஒரு இதில் வந்து ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பர்சன்ட் பிடிச்சி அதை வந்து கட்ட சொல்கிறாங்க. கட்டி அதை இன்புட் எடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஜிஎஸ்டி டேன் நம்பர்னு ஒன்று எடுக்க சொல்கிறாங்க. அந்த டேன் நம்பர் ஈஸியாக கிடைக்கிறது இல்லைங்க. கம்பெனிக்காரங்களுக்கே என்ன கிடைக்கல. அப்படியே கிடைச்சாலும் அந்த ஜிஎஸ்டி இன்புட் எடுக்க முடியாது. அது டிடிஎஸ் தனியாக போட்டு இது ஒரு சிரமம், இதுக்கு ஒரு கணக்கு, இது எல்லாமே வச்சு வச்சுருக்காங்க. அது போக இதுக்கு கால அவ அவகாசமே எங்களுக்கு கொடுக்கல. இந்த ஜிஎஸ்டி டிடிஎஸ் முடிக்கிறதுக்கு அடுத்த மாதம் அடுத்த வருஷம் ஏப்ரல்லேருந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சில பத்து விளக்கங்கள்லாம் கொடுக்காங்க. இதை பற்றி வந்து எந்த ஆடிட்டரை கேட்டாலும் குழப்பமான பதில் தான் வருது. எந்த ஆஃபீஸர்கிட்ட கேட்டாலும் குழப்பமான பதில். இதை ஒரு தெளிவான அரசாங்கம் ஒரு தெளிவான அறிக்கையை விடலை, ஒரு தெளிவான இதுவும் கிடையாது. அதிகாரிகளுக்கும் ஆடிட்டர்களுக்குமே இதுக்கு விளக்கம் தெரியலன்னா எங்களை மாதிரி எங்கள் சாதாரண இரும்பு வியாபாரிகளுக்கு எப்படி எங்களுக்கு விளக்கம் தெரியும்? இதுக்கு ஒரு கால அவகாசம் வேணும். டிடிஎஸ் ஜிஎஸ்டி டிடிஎஸ் முடிக்கிறதுக்கு ஒரு கால அவகாசம் வேணும். இப்போ தான் எங்களுக்கு ஜிஎஸ்டியே புரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஜிஎஸ்டி புரிஞ்சு அதை நடைமுறைப்படுத்தக்குள்ளே ஜிஎஸ்டி டிடிஎஸ் ஒன்று கொண்டு வராங்க. அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும். அதை பற்றி சரியான விளக்கம் வந்து அரசாங்கத்திலிருந்து ஏதாவது ஒரு வழியில் எங்களுக்கு.